வணக்கம் நண்பா. உங்களை யாரும் மதிக்கவில்லையா? மற்றவர்கள் உங்களை மதிக்கவில்லை என்பதற்காக மற்றவர்களை காரணம் கூறும் முன் உங்களிடம் இந்த 6 பழக்கங்கள் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இந்த 6 பழக்கங்களை கைவிட்டால் போதும், உங்களுக்கு அதிக மதிப்பு கிடைக்கத் தொடங்கும். பாடம் 1, தள்ளி போடுதல், ப்ரோக்ராஸ்டினேஷன். ஒரு வேலையை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவதால் உங்களை மற்றவர்கள் பொறுப்பில்லாத மனிதனாக பார்ப்பார்கள். இந்த தள்ளி போடும் பழக்கம் நாளடைவில் பெரிய சோம்பேறித்தனமாக மாறும். அது உங்களை மற்றவர்கள் மதிக்காத நிலையை உருவாக்கும். எதையும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாமல் உடனே செய்யத் தொடங்குங்கள். உங்கள் நேரத்தை நீங்கள் மதிக்கத் தொடங்கினால் உலகம் உங்களை மதிக்கத் தொடங்கும். சோம்பேறித்தனத்தை கைவிட்டு சுறுசுறுப்பான மனிதனாக மாறுங்கள். கடினமாக உழைக்கத் தொடங்குங்கள். மற்றவர்களிடத்தில் உங்கள் மதிப்பை அது பல மடங்கு அதிகரிக்கும். பாடம் 2, சுய சந்தேகம், செல்ஃப் டவுட். உங்களை நீங்களே சந்தேகப்பட்டுக் கொள்வது மற்றவர்களிடத்தில் உங்கள் மதிப்பை வெகுவாக குறைத்துவிடும். உங்களை நீங்களே நம்பவில்லை என்றால் மற்றவர்கள் உங்களை நம்ப மாட்டார்கள். ஒரு புது வாய்ப்பு வரும்போது பயந்து அந்த வாய்ப்பை மறுப்பது மற்றவர்கள் உங்களை திறமையற்றவர் என்று தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. அதனால் உங்களை மற்றவர்கள் மதிக்காமல் இருக்கலாம். இதை சரி செய்ய உங்களை நீங்களே மதிக்கத் தொடங்குங்கள். உங்கள் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீர்களோ அப்படியே நீங்கள் மாறுகிறீர்கள். பாடம் 3, நெகட்டிவ் செல்ஃப் டாக், எதிர்மறையான சுய பேச்சு. ஒரு மனிதன் தன்னைத்தானே எவ்வாறு கருதுகிறான் என்பதுதான் மற்றவர்கள் அவனை நடத்தும் விதத்தை தீர்மானிக்கிறது. தன்னைத்தானே இகழ்தல், அதாவது செல்ஃப் டிப்ரிசியேஷன். நான் அறிவற்றவன், என்னால் எதையும் சரி செய்ய முடியாது என்று ஒருவர் தன்னைத்தானே மற்றவர்கள் முன்னிலையில் தாழ்த்தி பேசும்போது அது அவரது தன்னம்பிக்கையை முழுமையாக சிதைத்துவிடும். சமூகத்தின் பார்வை நம்மை பற்றி நாம் என்ன பேசுகிறோமோ அதையே உலகம் உண்மையாக எடுத்துக்கொள்ளும். நீங்கள் உங்களை ஒரு தோல்வியாளராக சித்தரித்தால் மற்றவர்கள் உங்களுக்குரிய மரியாதையை அளிக்க தயங்குவார்கள். உங்கள் மீதான அவர்களின் மதிப்பு குறைந்து உங்களை ஒரு தகுதியற்றவராகவே அவர்கள் நடத்தத் தொடங்குவார்கள். இதற்கான தீர்வு, உங்களுக்கு நீங்களே உற்ற நண்பனாகுங்கள். மற்றவர்களிடம் காட்டும் அன்பையும் கனிவையும் உங்களிடம் காட்டுங்கள். ஒரு சிறந்த நண்பன் தவறு செய்யும் போது நாம் அவனை திட்டமாட்டோம், மாறாக ஆறுதல் கூறி தேற்றுவோம். அதுபோல உங்களிடம் நீங்களே கனிவாக இருங்கள். நேர்மறை சொற்களை பயன்படுத்துங்கள். என்னால் முடியும், இந்த தவறு ஒரு பாடம் என்று நேர்மறையான சொற்களை பயன்படுத்துங்கள். உங்கள் பலவீனங்களை மற்றவர்களிடம் புலம்பாமல் உங்கள் பலங்களை வளர்த்து கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உங்களுக்கு மதிப்பளித்தால் மட்டுமே உலகம் உங்களுக்கு மதிப்பளிக்கும். உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்வது உங்கள் வளர்ச்சிக்கு நீங்களே வைக்கும் முற்றுப்புள்ளி. பாடம் 4, தோல்வி குறித்த அச்சம், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்.
பிழை வந்துவிடுமோ என்ற தயக்கத்தில் எச்செயலையும் தொடங்காமல் இருப்பவரை இந்த உலகம் வெறுக்கும். தவறு இழைப்பது குற்றமல்ல, செய்த தவறிலிருந்து பாடம் கற்க தவறுவதே பெரும் பிழை. துணிச்சலுடன் களம் இறங்குபவர்களுக்கே இந்த உலகத்தில் மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். பாடம் 5. மற்றவங்க அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பது, சீக்கிங் வேலிடேஷன். மற்றவர்கள் நம்மை நல்லவர் என்று போற்ற வேண்டும் என்று விரும்புவது, பிறர் என்ன நினைப்பார்கள் என்று அச்சத்திலேயே வாழ்ந்தால் நீங்கள் அவர்களுக்கு ஒரு கைப்பாவையாகவோ அல்லது அடிமையாகவோ தான் காட்சியளிப்பீர்கள். உங்களுக்கு உடன்பாடில்லாத அல்லது பிடிக்காத ஒரு செயலுக்கு கூட பிறர் வருந்தி விடுவார்கள் என்று அஞ்சி சரி என்று தலையாட்டுவீர்கள். உங்கள் கொள்கைகளில் நீங்கள் உறுதியாக இருங்கள். மறுக்க வேண்டிய இடத்தில் தயக்கமின்றி இல்லை அல்லது இயலாது என்று சொல்லும் துணிவை வளர்த்து கொள்ளுங்கள். அது உங்கள் மதிப்பை அதிகரிக்கும். பாடம் 6. அனைத்தையும் கட்டுப்படுத்த நினைப்பது. நடப்பவை அனைத்தும் தன் விருப்பப்படியே அமைய வேண்டும் என்று அடம் பிடிப்பது. வாழ்வில் சில நிகழ்வுகள் நம் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டவை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய பின்னடைவு அல்லது மாற்றத்தை கண்டாலும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாவது உங்கள் முயற்சியை தடுத்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் அமைதி காத்திடுங்கள். சூழலுக்கு ஏற்ப முடிவெடுக்க பழகுங்கள். அதன்படி செயல்படுங்கள். அந்த மனப்பக்குவத்தை பார்த்து மற்றவர்கள் உங்களை மதிக்கத் தொடங்குவார்கள். நண்பர்களே, இந்த 6 பழக்கங்களை நீங்கள் விட்டுவிட்டால் உங்களுக்கே ஒரு புது மாற்றம் தெரியும். மரியாதை என்பது வெளியே இல்லை, அது உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.